இந்திய அணியின் இளம் வீரர்களான ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் இருவரும் பிசிசிஐ ஒப்பந்தத்தில் இருந்து நீக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இதுவரை 4 வீரர்கள் இந்திய அணி சார்பாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளனர். ரஜத் பட்டிதர், சர்பராஸ் கான், துருவ் ஜுரெல் மற்றும் ஆகாஷ் தீப். இவர்கள் 4 பேரும் இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடித்ததற்கு அவர்களின் ரஞ்சி டிராபி தொடர் சாதனைகளே காரணமாக அமைந்துள்ளது.
இதன் மூலம் பிசிசிஐ தேர்வுக்குழு இந்திய டெஸ்ட் அணிக்கு ரஞ்சி டிராபி போட்டிகளில் சிறப்பாக விளையாடும் வீரர்களையே தேர்வு செய்வோம் என்று முடிவுக்கு வந்திருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்திய அணியில் மோசமான பார்மில் இருக்கும் வீரர்களை ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடவும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்திய வீரர்கள் ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடாமல் இருக்கக்கூடாது என்றும் பிசிசிஐ செயலாளர் ஜெய் ஷா நேரடியாக கூறினார். ஆனால் இஷான் கிஷன் ஜனவரி மாதம் முதலே ஐபிஎல் தொடருக்காக ஹர்திக் பாண்டியாவுடன் இணைந்து பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். முழு பிட்னஸ் உடனிருந்தும் இஷான் கிஷன் ரஞ்சி டிராபியில் விளையாடாமல் இருந்தது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது.
இது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியுடன் இளம் வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய அணியில் இருந்து நீக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் ரஞ்சி டிராபி போட்டிகளில் மும்பை அணிக்காக விளையாடவும் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் 3 நாட்களுக்கு முன் முதுகு பிடிப்பு காரணமாக ரஞ்சி டிராபி நாக் அவுட்டில் இருந்து விலகுவதாக ஸ்ரேயாஸ் ஐயர் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து என்சிஏ தரப்பில் ஸ்ரேயாஸ் ஐயர் உட்பட எந்த இந்திய வீரருக்கும் புதிதாக காயம் ஏற்படவில்லை என்று பிசிசிஐ நிர்வாகத்திற்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. இதன் மூலம் ஸ்ரேயாஸ் ஐயர் பொய்கூறி ரஞ்சி டிராபி போட்டியில் விளையாடாமல் தவிர்த்தது வெளிப்படையாகவே தெரிந்தது. இதனால் ரசிகர்கள் பலரும் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் இருவரையும் கடுமையாக விமர்சித்தனர். இந்த நிலையில் ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடாமல் ஐபிஎல் தொடருக்கு தயாராகி வரும் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் மீது பிசிசிஐ தரப்பில் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான பிசிசிஐ ஒப்பந்தத்தில் இருந்து ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் இருவரையும் நீக்க அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு முடிவு செய்துள்ளது.
பிசிசிஐ தரப்பில் ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டதால இருவரும் வேண்டுமென்றே விளையாடாமல் இருப்பதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. தற்போது ஸ்ரேயாஸ் ஐயர் பிசிசிஐ கிரேடு பி ஒப்பந்தத்தின் மூலமாக ஆண்டுக்கு 3 கோடி ரூபாய் ஊதியம் பெற்று வருகிறார். அதேபோல் இஷான் கிஷன் கிரேடு சி ஒப்பந்தம் மூலமாக 1 கோடி ஊதியம் பெற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.